மேலான சகோதரர் பெரியோர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அந்த ரியாத் என்ற பூமிய இவங்க ஒரு தனி நாடாக ஆக்கினாங்க உஸ்மானிய கிலாபத்துல இருந்து. ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் வருஷமா இந்த உம்மத்துல ரெண்டு ஆட்சி இருந்தது கிடையாது, ஒரே ஆட்சி ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஜஸீரத்துல் அரப மையமா வச்சு முழு உலகத்தையும் அதுக்கு கீழால இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஆட்சி செய்யப்படணும் என்று ஒப்படைச்சிட்டு போனாங்களே. ஹஜ்ரத் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றி ரோம் பாரசீகத்தை வெற்றி கொண்டு இருபத்தி ரெண்டு லட்சம் சதுர மைல்கள் ஆட்சி செஞ்சாங்க. அதே ஆட்சி தான் ஹஜ்ரத் உஸ்மான், ஹஜ்ரத் அலி, முஆவியா, உமையாக்கள் ஆட்சி செஞ்சாங்க, அப்பாசியாக்கள், உஸ்மானியர்கள் வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த மூதேவிகள் ரியாத ஒரு தனி நாடா பிரகடனம் செய்யும் வரைக்கும், அந்த ரியாத ஒரு தனி நாடு என்று அவங்க குரல் கொடுக்கும் வரைக்கும் நபி சொன்னாங்களே, சொன்னாங்க யத்லுஉ கர்ன ஷைத்தானி பைன நஜ்த், இந்த ஷைத்தானுடைய ரெண்டு கொம்பும் இந்த ரியாதுல இருந்து உதயமாகும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு ரியாத கொண்டு போய், அதாவது நஜ்த கொண்டு போய் ஈராக்ல வைக்க நாடுறாங்க. ஈராக்குக்கும் நஜ்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நஜ்துன்றது ரியாத் தான். புகாரி ஷரீஃப்ல ஹதீஸ் பதிவாகுது. நபி அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ ஃபீ யமனினா, எல்லாம் எங்கட ஷாம்ல யமன்ல பரக்கத் செய்வாயா. அந்த இடத்துல பனு தைம்கள் இருந்தாங்க. பனு தைம்கள் ரியாத் வாசிகள். அவங்க சொன்னாங்க, வ ஃபீ நஜ்தினா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே எங்கட நஜ்துக்கு துஆ செய்யறது இல்லையா? நபி அலைஹிஸ்ஸலாம் திரும்ப துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ ஃபீ யமனினா, எங்கட ஷாம்ல யமன்ல பரக்கத் செய்வாயா, நஜ்துக்கு துஆ செய்யல. மூணாவது அல்லது நாலாவது தடவை நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, தகஉல் ஃபிதனு வஸ்ஸலாசில், ஃபித்னாக்களும் ஜல்சலாக்களும் பூம பூகம்பங்களும் அங்கிருந்து தான் வெளியாகும் என்றாங்க நபி அலைஹிஸ்ஸலாம். ஒரு நாள் தன் மிம்பர்ல இருந்து கிழக்கு திசையை நோக்கி சைக்கின செஞ்சாங்க. இங்கிருந்து தான் ஜல்சலாக்கள் ஃபித்னாக்கள் உண்டாகும், அங்கிருந்து தான் ஷைத்தானுடைய கொம்பு உதயமாகும் என்றாங்க. நபியுடைய மிம்பர்ல போய் நில்லுங்கோ, ஈராக் இடது பாகத்துக்கு இருக்கு, ஈராக் மேற்கு திசையை நோக்கி இருக்குது. நபியுடைய மிம்பர்ல இருந்து நபி அலைஹிஸ்ஸலாம் கிழக்கு திசையை சைக்கின செஞ்சாங்கண்டா அது ரியாதுடைய பூமியா இருக்குதே ஒழிய அது ஈராக்குடைய பூமியாக இல்ல, மறந்துடுவானா. அதனால எந்த அநியாயக்காரர்கள் ரியாத தனியான ஒரு நாடாக ஆக்கி பிரகடனம் செஞ்சாங்களோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளால சவுதியான்ற ஒரு நாட்டை நிறுவுறதுக்காக வேண்டி நாலரை லட்சம் முஸ்லிம்களை கொலை செஞ்சாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, அதுல அதுல லட்சக்கணக்கான உலமாக்கள் கொலை செய்யப்பட்டாங்க. ஒன்னரை கோடி முஸ்லிம்களை கொலை செஞ்சுதான் உஸ்மானிய கிலாபத் வீழ்த்தப்பட்டுச்சு. புகாராவுல எட்டு லட்சம் முஸ்லிம்கள், சமர்கந்துல, உஸ்பெகிஸ்தான்ல, கசகஸ்தான்ல, துர்கமனிஸ்தான்ல, கிர்கிஸ்தான்ல, தஜிகிஸ்தான்ல, ஆப்கானிஸ்தான்ல, ஹிந்துஸ்தான்ல ஐம்பத்தி ஐயாயிரம் உலமாக்களை கொலை செஞ்சாங்க. இந்த அநியாயக்காரர்களுடைய அநியாயத்தை நிறுவுறதுக்காக வேண்டி. இந்த உலக சரித்திரங்கள் எல்லாம் மூடி மறைக்கப்பட்டு சென்று யாரும் நினைச்சு கொள்ள வேணாம், இதெல்லாம் பாதுகாப்பா இருக்குது. அது வரைக்கும் இந்த உம்மத்துல படிச்சது வகையத்தான். ஒவ்வொரு பிஞ்சு குழந்தையில இருந்து வயசு வயசாளி வரைக்கும் இல்மு படிச்சாங்க, உலமாக்கள்கிட்ட இருந்து படிச்சாங்க, வஹிய இல்மா எடுத்தாங்க. இதுதான் இல்மு மேலோங்கிய காலம்.